அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருப்பது சிறப்பு தான். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும், பணப்பிரச்சனை நீங்கும். இரண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் போது சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைவேற்றுவீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் போகச் சுகம் உண்டு. இரண்டாம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் அவர் வந்து பாக்கியத்திலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வக்கரமாகி மீண்டும் பின்னோக்கி செல்கிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு வக்கரம். அவர் வந்து தை மாதம் 29 வரை குரு வக்கரகதியில் இருக்கும்போது வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில் இது ஒரு விரயங்களை காட்டும். வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடிகளை ஏற்படுத்தும். கூட்டாளிகளிடம் புதிய ஒப்பந்தங்கள் செய்யும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் வந்து ஆறாம் வீட்டை நோக்கி வருவது போல் பழைய பிரச்சனையும் இழுத்து விட்டு போயிடுவார். ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் நேச நிலையில் செல்வது அவர் வந்து இங்கிட்டா அங்கிட்டா அப்படியா இப்படியா அப்படின்னு செவ்வாய் வந்து பாக்கியத்திலே நேச நிலையில் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பதற்கு ஒன்றுமே புரியல. என்ன செய்யலாம், எதை செய்யலாம், எதை விடலாம் அப்படின்னு ஒன்றுமே புரியாத நிலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி செல்லும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் வந்து மீண்டும் அஷ்டமத்திற்கு செல்வது போல் தை மாதம் 5ஆம் தேதி அஷ்டமத்திற்கு தான் செவ்வாய் செல்கிறார். அதனால் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்றாட பணிகளை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து தினந்தோறும் அன்றாட பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருங்க. விருச்சிக ராசி என்பதற்கு வரவேண்டிய பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
தர்மஸ்தானத்திலே பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் நேசகதியில் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் நீங்கள் பொய் பேச சொல்லும் அல்லது ஏதோ ஒரு விஷயங்களை மறைக்க சொல்லும். உங்களால் உங்கள் தந்தையாருக்கு அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இதை இல்லாமல் விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருஷம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழோடபடி கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 27 நாட்களுக்கு மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே செவ்வாய் குரு பார்வையில் விரய களத்திரக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு தைரியத்தை அதிகரித்து கொடுக்கும். தைரியம் வீரியம் அதிகரிக்கும். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக அனுசரணையாக இருப்பார்கள். மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது குரு பகவான் பார்வை செய்கிறார், ராசிநாதன் பார்வை செய்கிறார். திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. புதிய நண்பர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கால நேரத்தில் கல்யாணம் நடக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் அப்படின்னாலே விவகாரங்கள் உண்டு. இரு குடும்பத்தாருக்கும் சண்டை சச்சரவுகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினவர்கள் நட்புலாம் வரும். பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்துங்க. மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதிய பதவி, புதிய வேலை, உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புதியது வெற்றியாகும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவிக்கு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் கிடைக்கும். விரையாதிபதி மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு படிப்பு விஷயமா, வீடு, இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயங்களாக அவங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மூலமாக விருச்சிக ராசி நம்மளுக்கு ஆதாயம் உண்டு. குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சிங்கன்னா கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி பிறகு வரன் செட் ஆகும். உடனே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. பகையாளிகள் எதிரிகள் தொல்லை நீங்கும். விரையாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பகையாளி எதிராளிகள் தொல்லை விருச்சிக ராசி என்பதற்கு நீங்கும். செய்வனை, மாய மந்திரம், அமானுஷ்ய சக்தி பிடியில் இருப்பவர்களுக்கு அதில் வந்து விடுதலை ஆகும். அந்த தொல்லையிலிருந்து விருச்சிக ராசி என்பவர்கள் மீண்டு வந்துடுவீங்க. மூன்றாவது வீட்டிலே குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. கார்த்திகை மாதம் 18 முதல் மார்கழி மாதம் 15 வரை புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துகிறது. விருச்சிக ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி. சுகஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் வந்து முன்ஜென்ம கர்மா பிராப்தத்தை சனி பகவான் வந்து பெறக்கூடியவர். முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தீர்களோ புண்ணியம் செய்தீர்களோ அதற்கு தகுந்த பலனை அவர் வந்து இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்வார். அதனால் வந்து முன் ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறை அதெல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் உங்களை தேடி வரும். அவங்க மூலமாக உங்களுக்கு பண விரயங்களும் ஏமாற்றங்களும் விருச்சிக ராசி என்பதற்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது ஒரு வழக்கு, ஒரு வில்லங்கம், நிலபுல சொத்துக்கள் வழியில், வீடு வண்டி வாகனங்கள் வழியில் ஒரு விரயங்களை இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்தியே தீர்வார். அப்படி இல்லைன்னா உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு, தீராத நோய் வந்து எவ்வளவோ செலவுகள் செய்து இருக்கின்ற பணங்காசெல்லாம் குறைஞ்சி போச்சு, என்னை வந்து கடன்காரனாக ஆக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் விருச்சிக ராசி என்பதற்கு இந்த அர்த்தாஷ்டம சனி ஏற்படுத்தும். இதான் வந்து முன்ஜென்ம கர்மா பலன். சனி பகவான் வந்து கர்மாவை வந்து எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேர காலம் இருக்கும். விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானமான 11வது வீட்டிலே கேது அமர்ந்திருப்பது சிறப்பு. நீங்கள் வந்து கும்பிடக்கூடிய தெய்வம் சிவன், முருகன் இப்படி வந்து அல்லது உங்கள் குல தெய்வம் ஏதோ ஒரு தெய்வத்தை கப்புன்னு பிடிச்சிங்க. இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி விருச்சிக ராசி என்பவர்கள் எவ்வளவு கஷ்ட துன்பம் வந்தாலும் சரி இதையெல்லாம் நீங்கள் கடந்து வந்து விடலாம். இறை வழிபாடு உங்களுக்கு நல் வழி காட்டும். ஜென்ம ராசியிலே சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வருகிறார். கம்சன், புரோகர், தரகர், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வாக்கால் பேச்சால் வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்கள் புதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து லாப நோக்குடன் செயல்படுங்க. அதுக்குன்ட்டு பேராசைப்படாதீங்க. புதன் வந்து பெரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடுவார். ஏன்னா அவர் வந்து 8ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு, திடீர் விரய செலவுகளும் உண்டு. அதனால் வந்து இந்த கால நேரத்தை விருச்சிக ராசி என்பவர்கள் நிதானமாக கடக்க வேண்டும். தைரிய வீரியஸ்தானத்திலே விரய கலத்திரக்காரகன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் முயற்சிகள் உங்கள் முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாடுபட்டு உழைத்து கொண்டிருங்க. செய்கின்ற வேலையும் செய்கின்ற தொழிலும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நண்பர்களுடன் சேர்ந்து குறுக்கு வழியில் செல்லும்போது தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. விருச்சிக ராசி என்றாலே எடுப்பார் கைப்பிள்ளை. தன்னுடைய புத்தியை விட்டுட்டு மற்றவர்கள் ஐடியாவை கேட்டு செயல்படுவது. அதனால் வந்து சுய புத்தியுடன் செயல்படுங்க. நண்பர்களால் கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து மிகுந்த கவன எச்சரிக்கை தேவை. ஏன்னா வந்து ராசிநாதன் நேச வக்கரகதியில் செல்லும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் வழியில் போங்க. மற்றவங்க ஐடியாவையோ அறிவுரையோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பாதகம் கேடு. இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.